மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நான்காம் வசனத்தை மீண்டும் நாம் வாசிப்போம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இரண்டு வார்த்தைகளை நாம் இதிலிருந்து நாம் தியானித்திருக்கிறோம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு அஞ்ச தேவையில்லை என்று சொல்லி முதல் வார்த்தையாகவும், இரண்டாவது வார்த்தையாக அவர் நம் கூட இருக்கிறார் என்கிற அந்த வார்த்தையாகவும், மூன்றாவதாக கர்த்தருடைய பெரிதான கிருபையையும் தயவும் நாளும் நம்மை தேற்றுகிறது. அவருடைய கோலும் தடியும் என்கிற வார்த்தை கிருபையும் இரக்கமும் என்கிற அந்த பதத்தை நாம் இங்கே நாம் சொன்னால் அது ஏதுவாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அவருடைய கோலும் தடியும் நம்மை தேற்றுகிறது என்கிறதான அந்த வார்த்தை, அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கம் நாளும் நம்மை சூழ்ந்து கொள்கிறது, நாளும் நம்மை தேற்றுகிறதாய். அவரை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவருடைய இரக்கம் அவருடைய கிருபை இந்த ரெண்டும் எப்போது நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, எப்போதும் நம்மை தேற்றுகிறதாய். அவருடைய கோலும் தடியும் நம்மை தேற்றுகிறது என்று சொல்கிற வார்த்தை, அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கம், அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், புலம்பல் மூன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாம் வசனம், அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை. ஆம், ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்திலே ஏழும் எட்டுமான வார்த்தைகள் சொல்லுகிறது, இமைப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் என்னுடைய உருக்கமான இரக்கத்தின் நிமித்தம் சென்று அற்ப காலம் உண்ட கோபத்தின் நிமித்தம் இமைப்பொழுது என்னுடைய முகத்தை மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவச்சனமே, அவருடைய இரக்கம் மகா பெரிதா இருக்கிறது. அவருடைய இரக்கம் உங்களை எப்போதும் தாங்குகிறதா இருக்கிறது. இப்பொழுது அவர் உங்களை உங்களுடைய மீறுதல் நிமித்தம், உங்களுடைய பாவங்கள் நிமித்தமாக இமைப்பொழுது அவர் உங்களை உங்களை கைவிட்ட போதிலும் அடுத்த கணம் நீங்கள் மனம் திரும்பும் போது, அடுத்த கணம் அவருடைய அவரை நாடி அவருடைய சமூகத்தை நாடி வரும்போது உங்களை சேர்த்துக் கொள்கிறார். அவருடைய உருக்கமான இரக்கம், அவருடைய உருக்கமான இரக்கத்து நிமித்தம் மீண்டும் உங்களை சேர்த்துக் கொள்கிறவராயிருக்கிறார்.
அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகாதபடிக்கு காத்துக் கொள்ளுகிறதாய். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்று ஒரு முறை ஒரு முள் தனக்கு கொடுக்கப்பட்டதை அறிந்த பவுல் ஆண்டவரை நோக்கி அந்த முள் தன்னை விட்டு நீங்கி போக அவர் வேண்டுகிறார் பாருங்கள். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும் மகனே, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய கிருபை இருந்தால் போதும் பிரியமானவர்களே. அவருடைய கிருபை இருக்கும் என்று சொன்னால் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நீங்கள் ஒடுங்கி போவதில்லை, கலங்கினாலும் மனம் முறிந்து போவதில்லை, ஒருபோது நீங்கள் கைவிடப்பட்டு போவதில்லை. கிருபை உங்களை விட்டு விலகாதபடி நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அவருடைய கிருபை ஒன்றே உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆம், அவருடைய கோலும் தடியும் உங்களை தேற்றுகிறது என்கிறது. அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் உங்களை தேற்றுகிறதாக இருக்கிறது. நாளும் உங்களை தேற்றுகிறது. அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவரை நோக்கி கூப்பிடும் போது நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதத்திலே மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நோக்கி கூப்பிட்டால் போதும், அவர் உங்களுக்கு மறுமொழி கொடுத்து உங்கள் ஆத்துமாவை அவர் தேற்றுகிறார். ஆத்துமாவிலே பலம் தந்து உங்களை தைரியப்படுத்துகிறார். ஆத்துமாவிலே பலம் தந்து உங்களை தைரியப்படுத்து. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவருடைய கிருபை உங்களை பலம் தந்து உங்களை தைரியப்படுத்துகிறதாக இருக்கிறது. பலவீனன் எவனும் பலவான் என்று சொல்வானாக. கிருபை இருக்கும் வரைக்கும், தேவனுடைய இரக்கம் இருக்கும் வரைக்கும் நீங்கள் பதற தேவையில்லை, வெட்கப்பட்டு போக தேவையில்லை, முறிந்து விழுந்து போக மாட்டீர்கள். எல்லா நிலையிலும் நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம். நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உடைய கோலும் தடியும் எங்களை தேற்றுகிறதை குறித்து நாங்கள் பார்த்தோம் அப்பா. உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் தான் கோலும் தடியும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆம் கர்த்தாவே, உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் எப்போதும் எங்களை தாங்குகிறதாக தேற்றுகிறதா இருக்கிறது என்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. எப்போதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஐயா. எப்போதும் எங்கள் மேல் மனம் இறங்கி உங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் எங்களுக்கு துணை நின்று எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என செபிக்கிறேன் அப்பா. துணை வேண்டும் தகப்பனே. இந்த உலகத்தில் எங்களை எதிர்க்கும் சக்திகள் பல இருக்கிறது அப்பா. ஜீவன் எங்கே எல்லை எங்கிலும் எங்களுக்கு துணையாயிருந்து எங்களை பாதுகாத்து நடத்த வேண்டும் என்று, ரட்சித்தருள வேண்டும் என்று இந்த கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்க பொறுப்படுத்திக் கொள். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.